இப்போ வெளியூருக்கு எங்கேயாவது காம்படிஷன் போறோம் அப்படின்னு எங்க பேரண்ட்ட போய் சொன்னோம்னா, உனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லாம நீ வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோ அப்படின்னு எங்களை மோட்டிவேட் பண்றது எங்க பேரண்ட்ஸ் தான்.
மார்க் கம்மியா எடுத்துட்டோம்னு சேடா இருந்தா நம்ம டீச்சர்ஸும் வந்து நமக்கு வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. இருந்தாலும் வீட்டுல போய் திட்டுவாங்களோ, அம்மா அப்பா திட்டுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருப்போம். வீட்டுக்கு போனாலும் எங்க அம்மா அப்பாவும் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம பசங்க கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்பட்டு நம்மள படிக்க வைக்கிறாங்க.
ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டிராமால பார்ட்டிசிபேட் பண்றான்னா அதுக்கு டைலாக் எடுத்து கொடுக்கறது, அவங்களோட உட்காந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்றது, அதோட அந்த ஸ்டூடெண்ட்க்கு என்ன ஸ்கில் இருந்துச்சுன்னா அதை வந்து சேர்த்து விட்டு அவங்க அழகு பார்க்கறது, சந்தோஷப்படுறதெல்லாம் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு எங்களுக்கு.
இப்போ வந்து நாங்களே லீவ் போடுறாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் முன்கூட்டியே வந்து பெற்றோர் வந்து ஃபோன் பண்ணி ஆசிரியர்கிட்ட சொல்லிடுறாங்க. என்ன ரீசன் முதற்கொண்டு சொல்லி சப்போர்ட் பண்றாங்க. அது ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ வந்து ஒரு காம்படிஷன்ல சேர்ந்துட்டு அந்த குழந்தை வந்து 6 மணிக்கு வர குழந்தை வந்து 7 மணிக்கு வருது அப்படின்னா அந்த குழந்தை வந்து சரி நீ அந்த காம்படிஷன்ல கலந்து ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்றாங்க.
எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு வீட்டுல போய் சொன்னா உனக்கு படிக்கிற வேலையை தவிர வேற எதுவும் வேணாம்னு சொல்லாம அந்த டேலண்ட், உனக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ என்கிட்ட கேளு, நான் உனக்கு வந்து வாங்கி தரேன், வாங்கி தர முடியாத பட்சத்துல செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றாங்க.
சூப்பரா இருந்துச்சு உங்க நிகழ்ச்சி. ஓகேவா? நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. மோத விடுவோம். அப்பதான் கீர்த்தி பாபுக்கு சண்டை போட்டி விட்டா எப்படி இருக்குங்கிறது அப்ப பார்க்கணும். சரிதானே? ஓகே, அப்படியே நிகழ்ச்சி பண்ணுவோமா? நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இத்தனை நாள் நம்மளே இருந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் ஃபுல் டீச்சர்ஸ். ஓகேவா?
இப்ப ஃபுல்லா இது விவாதத்தை பார்த்தீங்க. இப்ப உங்க பார்வையில மாணவர்களை நல்வழிப்படுத்துவது பெற்றோரா ஆசிரியரா?
ஆசிரியர்.
ஆசிரியர் தானா? இன்றைய சூழ்நிலையில் மாணவர்களை நல்வழிப்படுத்துவது ஆசிரியரா பெற்றோர்களா அப்படிங்கிற விவாதம். ஓகே, உங்க பார்வையில் அது ஆசிரியரா பெற்றோரா?
ரெண்டு பேரையுமே தான் சொல்லுவேன். இப்ப டீச்சர் வந்து நம்மளை படிக்க வைக்கிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து எல்லா உதவியும் பண்றாங்க. சார், இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நான் டிவியில தான் சார் பார்த்துருக்கேன், முத முதல்ல நேர்ல பார்க்குறேன் சார். இதனால ஸ்டூடெண்ட்டுக்காக, ஸ்டூடெண்ட் வளர்ச்சிக்கு டீச்சர் எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்கன்னு இப்போ தான் சார் தெரிஞ்சிச்சு.
Super super super, thank you. மாணவர்களை நல்வழிப்படுத்துவது பெற்றோர்களா ஆசிரியர்களா?
ஆசிரியர்.
எந்த வகையில?
நான் வந்து பழைய ஸ்கூல்ல படிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஃபோன் பார்ப்பேன். இந்த ஸ்கூல்ல வந்து ஆசிரியர் சொல்லும் போது இப்பெல்லாம் ஃபோனே பார்க்கறது இல்லை. அப்பா சொல்லுவாங்க, பழைய ஸ்கூலை விட இந்த ஸ்கூல்ல நல்லா சொல்லி தராங்க, நீ 12th வரைக்கும் இந்த ஸ்கூல்ல படின்னு சொல்லுவாங்க.
நல்லா சொல்லி தராங்க.
பேரண்ட்ஸ் ஓரளவாச்சும் சொல்லி தராங்க சார்.
பேரண்ட்டும் சொல்லி கொடுக்குறாங்க வீட்டுல.
சார்.
சரி, ஓகே, thank you.
மாணவர்களை நல்வழிப்படுத்துறது வந்துட்டு என்னை பொறுத்த ஆசிரியர் தான். ஏன்னாக்கா ஆசிரியர் வந்துட்டு எங்களுக்காண்டியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்கறதா இருக்கட்டும், நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு சொல்லி தருவாங்க. அதை வச்சுட்டு நாங்களும் முன்னேறுவோம். அதனால எனக்கு வந்துட்டு ஆசிரியர் தான். நான் சப்போர்ட் பண்றது டீச்சர்ஸ் மட்டும் தான். ஏன்னா கிளாஸ் எடுக்கிறப்ப நல்லா ஃபன்னா சொல்லி தருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்க டீச்சரை. டீச்சர் தான் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்வொழுக்கமும் சொல்லி தருவாங்கன்னா. ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு ஃபன்னாகவும் நல்லா எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க. ஏன்னா டீச்சர் தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சார் ரெண்டு பேரும் பிடிக்கும் சார். ஆசிரியரும் வாழ்க்கையை சொல்லி தருவாங்க, பெற்றோர்களும் வாழ்க்கையை சொல்லி தருவாங்க சார்.
டீச்சர்ஸையும் என்னோட பேரண்ட்ஸையும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். என் பேரண்ட்ஸ் ஏன் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னா, என் பசங்களுக்கு வந்து என்ன பிடிக்கும், இதை செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்களா அப்படின்னு நினச்சி பண்ணுவாங்க. டீச்சர்ஸ் வந்து இந்த லெசன் நடத்தினா பசங்களுக்கு புரியுமா, இப்படி நடத்தினா புரியுமா, இது மாதிரி நடத்தலாமா, இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாமா, இது மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணி நடத்தலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால நான் ரெண்டு பேரையும் தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
கேட்டிங்கன்னா எனக்கு டீச்சர்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிருஷ்ணவேணி மேம் எனக்கு வந்து ஒரு டேபிள் காலம் போட்டு கொடுத்தாங்க. 5 o'clock morning எந்திரி, 5:15 வரைக்கும் நீ ஃப்ரெஷ் ஆகிக்கோ, அதுக்கப்புறம் அதுலேருந்து உட்காந்து 6:30 வரைக்கும் படி, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி வா, அந்த மாதிரி எனக்கு ஒரு டேபிள் காலம் போட்டு கொடுத்தாங்க. நான் முன்னாடி பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்க மாட்டேன் வீட்டில். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுட்டு இருக்கேன்.
என்னை பொறுத்த வரைக்குமே ஆசிரியர்களும் தேவை, பெற்றோர்களும் தேவை. ஏன்னா ஒரு மாணவன் வளர்றதுக்கு வந்து பெற்றோர்களும் தேவை, ஆசிரியர்களும் தேவை. இப்ப எப்படி ஒரு செடி வளர்றதுக்கு மண்ணும் தேவை, தண்ணியும் தேவை. அது போல மண் இல்லைனாலும் செடி வளர முடியாது, தண்ணி இல்லைனாலும் செடி வளர முடியாது. அது மாதிரிதான் பெற்றோர்களும் ஆசிரியர்களும்.
என்னுடைய விவாதம் கடைசி நிலைக்கு எட்டியிருக்கு. ஏன்னா மாணவர்களை நல்வழிப்படுத்துவது பேரண்டா டீச்சர்ஸா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு சைடுமே பேசி முடிச்சிருக்காங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு புறமுமே குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்ப ரெண்டு புறமுமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய இறுதி கட்டத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு விருந்தினரை இன்வைட் பண்ண போறோம். அவர் யாருன்னு அப்படின்னா பெற்றோருக்கு பெற்றோராகவும் ஒரு ஆசிரியராகவும் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், அதாவது Primary அண்ட் நர்சரி பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு உ. பாஸ்கர் அவர்களை அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அரங்கத்திற்கு இன்வைட் பண்றோம்.
அவை முன்னவர் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக மாணவர்களை நல்வழிப்படுத்துவது ஆசிரியர்களா பெற்றோர்களா அப்படிங்கிற நீண்ட விவாதத்தை நான் ஒற்று கவனித்தேன். பெற்றோர்களே அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப்ல பேசும்போது கிட்டத்தட்ட 4 மணிக்கெல்லாம் கிளம்பி தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை சரிவர செய்து கொடுத்து வேன் வருகிறதா வருவதில்லையா என்று எதிர்பார்த்து கொண்டு அவருடைய புத்தக பையையும் சுமந்து லஞ்ச் பேக்கையும் சுமந்து எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து அந்த குழந்தையை அந்த பள்ளி வாகனத்தில் அனுப்பி தான் குழந்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் தாமும் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டும் என்ற ஒரு உன்னதத்தை அந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக அந்த மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக அவர்களும் நல்வழிப்படுத்துகிறார்கள் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இன்று நாம் நம்மை நம்பி வருகின்ற அந்த குழந்தைகளுக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும், பாடத்தோடு சேர்த்து என்னென்ன விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை யோசித்து அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்துகின்ற மிகப்பெரிய பொறுப்பை பெற்றிருக்கின்றார்கள் இந்த ஆசிரியர் பெருமக்கள். கண்டிப்பாக ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தண்டவாளத்தை போன்றவர்கள். ரயில்வே ட்ராக், அந்த ரயில்வே ட்ராக் ஒன்றாக இருந்தால் மட்டுமே இந்த மாணவர் என்ற மிகப்பெரிய ஒரு ட்ரெயின் சரியான இடத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கண்டிப்பாக ஆசிரியரை பற்றி மிகைப்படுத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி பெற்றோர்களை பற்றி மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. நான் அடிக்கடி சொல்கின்ற விஷயம்தான், ஒரு மாணவனை பார்த்து ஒரு பொதுவான ஒரு நபர், கடவுள் முன் தோன்றினால் நீ யாரை முதலில் வணங்குவாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவன் எதை வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த மாணவன் சொன்ன விஷயம், கடவுளும் ஆசிரியரும் முன்முன் தோன்றினால் நீ யாரை முதலில் வணங்குவாய் என்று கேட்டது. ஆனால் அவன் அந்த மாணவன் யோசிக்காமல் சொன்ன விஷயம் என்னன்னா, இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பார், கடவுள் தானே, கடவுள் தானே மனிதனை படைத்தது அப்படின்னு சொல்லி. ஆனா அவன் சொன்னான், நான் முதலில் வணங்குவது ஆசிரியரை தான் வணங்குவேன் என்று சொன்னான். உடனே ஒரு ஆசிரியர் விட்டு போயிட்டார். ஏன்டா ஆசிரியரை நீ வணங்குவ அப்படின்னு சொல்றா, படைத்த கடவுள் இருக்காரு, கடவுளை வணங்காமல் எப்படி ஆசிரியர்? அது கடவுள் என்று சொல்லிக் கொடுத்தது இந்த ஆசிரியர்கள் தான் என்று சொன்னான். கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஆசிரியர்களை மிகைப்படுத்தி அவன் மனதில் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நல்லா யோசிங்க. Alexander, Socrates, Plato, Aristotle, Alexander, இவங்க பார்த்தீங்கன்னா மேதைகள், பக்கா ஜீனியஸ் சொல்லுவாங்க. அதாவது ஐக்யூ லெவல் பக்கா ஜீனியஸ். சாக்ரட்டிஸை பார்த்தீங்கன்னா உண்மையை நீ அறிவாய், அந்த ஒரு ஒத்த வார்த்தையில் எல்லாம் அடங்கி இருக்கிறது. சோ அவருடைய சீடன் யாரு? பிளாட்டோ. பிளாட்டோட சீடன் யாரு? அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் சீடன் யாரு? அலெக்சாண்டர். ஒரு முறை அலெக்சாண்டரும் அரிஸ்டாட்டிலும் ஒரு கடற்கரை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரி ஆற்றை கடக்கின்ற போது முதலில் அலெக்சாண்டர் முன்னே போனான். உடனே அரிஸ்டாட்டிலுக்கு ஒரு கோபம் வந்தது. என்ன, நம்முடைய சீடன் அலெக்சாண்டர் நம்மை ஒரு மாவீரன் என்று நினைத்து மதமையில் அவன் செல்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டார். ஆனா கொஞ்ச தூரம் கடந்து இந்த கரையை கடந்த பிறகு பின்னாடியே அரிஸ்டாட்டிலும் கடந்து விட்டார். ஏறினோடனே அவன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு, தம்பி நீ என்னுடைய மாணவன், நான் உனக்கு குரு, ஆனா நீ வந்து நான் கடையை நீ ஒரு ஆசிரியருக்கு முன்னாடி நீ எப்படி போன அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றான், அலெக்சாண்டர் சொன்ன பதில் என்னன்னா அப்படியே வியந்து போயிட்டாரு அரிஸ்டாட்டில். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஐயா, இந்த ஆற்றை கடப்பதற்கு உள்ளே இறங்குகின்ற போது ஒரு சமமான பகுதி இருக்குதா இல்ல ஆழமான பகுதி இருக்குதா எனக்கு தெரியாது. சோ நான் ஃபர்ஸ்ட் போனேன்னா இன்கேஸ் அதுல வந்து ஆழமா இருந்த பகுதியில் மூழ்கி நான் போயிட்டேன்னா அலெக்சாண்டர், ஒரு அலெக்சாண்டர் நான் போய் சேர்ந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அலெக்சாண்டர். ஆனால் அரிஸ்டாட்டில் உங்களை போன்ற மாமேதை ஆசிரியர் யாராவது இறந்து விட்டால் உருவாக்க வேண்டிய மாணவ சமுதாயத்தை நீங்கள் உருவாக்க போய்விடுவார்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஆசிரியருக்கு ஒரு சமுதாயத்தில் மரியாதை இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் தன்னுடைய குழந்தை ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சபட்சமான இடத்தை அடைய வேண்டும் என்றால் பள்ளியை நோக்கிதான் தன் குழந்தையை அனுப்ப வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் இருந்தாலும் கூட ஆரம்ப கல்வியை மிக சரியாக வழங்கக்கூடிய பொறுப்பை பெற்றோர்கள் பெற்றிருக்கின்றார்கள். பிறந்து விழுந்த குழந்தைக்கு முதல் பெற்றோர்கள், முதல் ஆசிரியர்கள் பெற்றோர்களே. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உறவு முறைகளை முதல் முதலே சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள். நம்ம வந்து ஆசிரியர்கள் ABCD ஆனவனா சொல்லிக் கொடுத்தாலும் கூட உறவுகள்ல இது அப்பா முதலில், இதெல்லாம் தாண்டி இதுதான் உங்க அப்பா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள் பெண்கள், ஆசிரியர் பெற்றோர்களே, அதாவது அம்மாவே என்று நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த உறவு முறைகளை வந்து சொல்லிக் கொடுத்து இது அத்தை, இது மாமா, இது தம்பி, இது அக்கா அப்படிங்கிற விஷயங்களை சொல்லிக் கொடுத்து முதலில் அந்த ஆரம்ப கால கல்வியை மிக கணக்கச்சிதமாக கொடுக்கின்ற மிகப்பெரிய தன்மை பெற்றவர்கள் பெற்றோர்களே என்று நான் இந்த சொல்லி நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு உன்னதமான இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு பள்ளியை நோக்கி குழந்தைகளை நகர்த்துகிறார்கள். நான் அடிக்கடி சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், நீ 10th படிக்கிற, +1 படிக்கிற, +2 படிக்கிற பெற்றோர்கள் நான் நல்லா பார்த்துட்டு இருக்கோம். பப்ளிக் எக்ஸாமினேஷன் இருக்கின்ற போது பெற்றோர்கள் லஞ்ச் பேக் கொண்டு வர்றது, சாட்டர்டே வந்து பார்க்க வர்றது, சண்டே பார்க்க வர்றது எல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையும் கூட ஒரு ஃபீஸ் கட்ட எல்லா விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை நல்ல நிலைமை கொண்டு வரணும் கூட நான் அடிக்கடி சொல்ற ஒரே வார்த்தை, பெற்றோர்கள் நீ 499 மார்க் எடுத்து விட்டால் கண்டிப்பாக கலெக்டர் ஆபீஸ்ல அந்த கலெக்டர் ஆபீஸ்ல ரிசீவ் அந்த பொருளை ரிசீவ் பண்ண அந்த பிரைஸை ரிசீவ் பண்ணுகின்ற போது எடுக்கின்ற போட்டோ ஒரு ஸ்னாப்லேயே உங்கள் பெற்றோர்கள் பட்ட அனைத்து கஷ்டத்தையும் மறந்துவிட்டு உங்களோடு சேர்ந்து கைகோர்ப்பார்கள், சிரிப்பார்கள் என்று சொன்னேன். கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தன் குழந்தைக்காக கஷ்டப்பட்டதை எப்போதுமே கஷ்டம் என்று எண்ணி பார்ப்பது இல்லை. அது எந்த ரீதியிலும் கூட, எந்த ரீதியிலும் சொல்லலாம், எல்லா ஆங்கிளையுமே சொல்லலாம். ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறா இருந்தாலும் சரி, அது ஒரு கஷ்டம், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுனா ஒரு கஷ்டம். எல்லா விஷயத்திலையுமே மிகப்பெரிய ஒரு உன்னதமான சப்போர்ட்டை கண்டிப்பாக பெற்றோர்கள் உங்களுக்காக வழங்குவார்கள். கண்டிப்பாக இந்த விவாத மேடையை பார்க்கின்ற போது உண்மையிலேயே உச்சபட்சமான மகிழ்ச்சி. கடைசியாக இறுதியாக நடுவர்கள் சொல்லும்போது கூட எல்லோரும் அந்த மெரிட்ஸ் பாயிண்ட கொண்டு வந்தாங்க. ஆசிரியர்கள் இல்லை என்றால் நான் இல்லை. இவங்க சொன்னாங்க, பெற்றோர்கள் இல்லை என்றால் அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான விஷயத்தை நம்மளால கொண்டு வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த உணர்தல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த நான் அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்றது, அந்த ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த விவாத மேடையை நன்கு முடித்திருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொல்லுவேன் அடிக்கடி, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோ உயர்வான் என்று சொன்னேன். கண்டிப்பாக இந்த இடத்தில் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு சமுதாயத்தின் அடிப்படை கட்டமைப்பே நீங்கள் தான், மாணவர்கள் தான். எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்க, நல்ல ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதையும் பெற்றோர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலையும் ஒன்றாக ஏற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்தில் மிக சிறந்த மாணவர்களாக வர வேண்டும். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பை சிறந்த முறையில் நல்குவோம் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினருக்கு நன்றி. தொடர்ந்து இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது விவாத அரங்கம். வருகைக்கு நன்றி சார், thank you. இப்ப நாம பார்த்தோம்னா மாணவர்களை நல்வழிப்படுத்துவதில் பெரிதும் பங்கு ஆசிரியருக்கா பெற்றோருக்கா? இப்ப ஒரு காலகட்டத்துல நாங்க படிக்கிற காலகட்டத்துல ஸ்கூல்ல டீச்சர்ஸ் அடிச்சுட்டா வீட்டுக்கு போய் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, டீச்சர்ஸ் அடிச்சுட்டாங்கன்னு சொன்னோம்னா டீச்சர்ஸ் அடிக்கிற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ணன்னு அடுத்த அடி எங்களுக்கு விழுகும். அதனால நாங்க அடியை வாங்கிக்கிட்டு அமைதியா தான் இருந்துருவோம், எதுவுமே இப்ப சொல்ல முடியாது, சொல்றது இல்லை. ஆனா இப்ப காலகட்டம் என்னன்னா, டீச்சர்ஸ் அடிச்சுட்டாங்கன்னா நேரா வீட்டுல போய் சொன்ன உடனே பேரண்ட் எந்த கேள்வியும் கேட்கறது இல்ல. 4 பைக்கு, பைக்குக்கு 3 ஆள், 12 ஆள் அடுத்த நிமிஷம் ஸ்கூல் வாசல்ல நிற்கிறாங்க. இதுதான் இப்ப பிரச்சனைய. இப்ப நம்ம இதை யோசிக்கணும். எந்த ஒரு ஆசிரியரும் மாணவனை கண்டிக்கிறார்கள் என்றால் ஓகேவா, எந்த அவங்களுக்குடைய தனிப்பட்ட விரோதம் கிடையாது. மாணவர்களை நல்வழிப்படுத்தணும். ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்திருக்கு, அந்த தவறை அதுவும் மாணவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தண்டிக்கணுங்கிற முறையில தான் தண்டிச்சிருப்பாங்க. அதை ஆராயணும். மனுநீதி சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில் அவசரமா வந்தானா அழுது விட்டு தீர்ப்பு சொல்ல வந்தா அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்லிடாத, பின்னாடி இவனுடைய எதிரி வர வரை காத்திரு. ஏன் ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில ஒருத்தன் ஒடியாடுறான், ஏன் இவனுக்காண்டி இறங்கி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுதுன்னா, இவனுடைய எதிரி 2 கண்ணும் பாதிக்கப்பட்டு கூட வரலாம், அதனால கொஞ்சம் நிதானமா தீர்ப்பு சொல்லணும். அப்ப பேரண்ட் இந்த இடத்துல பையனை டீச்சர்ஸ் கண்டிச்சுட்டாங்கன்னு சொன்ன கையோட இமோஷனல் ஆகாம என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் ஆலோசனை பண்ணுனா ஒரு நல்ல வகையா இருக்கும். அதே நேரத்துல டீச்சர்ஸ் உங்களுடைய இடத்துல இருந்து பாருங்களேன், அவனை அன்பான முறையில, அதாவது ஒரு மாணவனை எப்படி பாராட்டணும்னா பல பேர் மத்தியில பாராட்டணும், அதுதான் நல்ல பாராட்டு. ஆனால் கண்டிப்பு என்பது தனிப்பட்ட முறையில் கண்டிக்க வேண்டும், அதுதான் கண்டிப்பு. ஓகேவா? ஒருத்தனை சபையறிய பாராட்டுங்கள், வேண்டாம்னு சொல்லல, ஆனால் கண்டிப்பு என்பது அவனை தனிப்பட்ட முறையில். அப்படி கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்களுடைய மேனேஜ்மெண்ட், உங்களுடைய கவர்மெண்ட் செக்டார் எது வேணாலும் நினைச்சுக்கிறீங்க. 10 பேர் மத்தியில உங்களுக்கு மேல் உயர் அதிகாரி பேசும்போது நீங்க சங்கடப்படுறீங்களா இல்லையா? அதே நிலைமை தானே அந்த மாணவருக்கும் வரும். சோ அந்த இடத்துல தன்னை பிறகு இடத்தில் அந்த இடத்துல வச்சு பார்த்து டீச்சர்ஸுடைய கண்டிப்பும் இருந்தால் நிச்சயமாக அந்த கண்டிப்பு நியாயமானதாக இருக்கும். அப்ப ஒரு மாணவனை ஆசிரியர் நல்வழிப்படுத்துறாரு, பக்காவா நல்வழிப்படுத்துறாரு, பெற்றோர் ஏனோ தானோன்னு விட்டுறாங்க அப்படின்னா அந்த மாணவன் நல்லபடியா வளருவான்னா வாய்ப்பு கம்மி தான். அதே நேரத்துல பேரண்ட் பெற்றோர் கண்டிப்புடன் வளர்க்கிறாங்க, ஆனா வகுப்பறையில அந்த மாணவன் கண்டிக்கிறதே இல்லை அப்படின்னாலும் அவன் மிக சிறந்த மாணவனா உருவாகுவானா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. அப்ப இது என்னதான் சார் பண்ணலாம் அப்படின்னா, தனி மரம் நிச்சயமாக தோப்பாகாது, ஒரு கை ஓசை நிச்சயமாக ஓசையாக முடியாது. ஆகையால் ஒரு மாணவனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் பெற்றோரும் சரி ஆசிரியரும் சரி ஒருங்கிணைந்து செயல்பட்டு நல்வழிப்படுத்தினால் அந்த மாணவன் இந்த சமுதாயத்தில் பல உயர்ந்த நிலையை அடைவான் என்று கூறி இந்த அரங்கத்தை விவாதத்தை முடித்து வைக்கிறேன். ஒரு மாணவனை நல்வழிப்படுத்துவது ஆசிரியருக்கும் சரி பெற்றோருக்கும் சம பங்கு உள்ளது என கூறி இந்த விவாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.